Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம நல்லா ஜூஸியாக சாஃப்டாக சாதம் குழையாமல் நல்லா உதிரியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பர்ஃபெக்டான அளவுகளோட சூப்பரான motton biriyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு முந்திரி கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட இப்போது வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ண நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்பயும் வெங்காயம் அதிகமாக சேர்க்கும் போது தான் சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கும் போதே மட்டனில் இருக்க கொழுப்பை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். கொழுப்பில் இருக்க ஆயில் எல்லாமே பிரியாணிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடியே கொழுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் கலர் வந்ததும் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்க மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்க உள்ள சேர்த்துக்கலாம். தக்காளி இது போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதில் பாதிக்கும் கொஞ்சம் அதிகமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். தக்காளியும் வெங்காயமும் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வரும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்ததும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் ஜீரக பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா அரிசி சேர்க்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவை நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் இருக்க பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக போய் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது கூட க்ளீன் பண்ண மட்டன் சேர்த்துக்கலாம். இது கால் கிலோ அளவுக்கு இருக்குது. மட்டனை வாஷ் பண்ணும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக ஐம்பது எம்எல் அளவுக்கு தயிர். தயிர் சேர்க்கும்போது மட்டன் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் தயிர் சேர்த்துக்கோங்க. மட்டன் நல்லா மசாலாவில் ஊறி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க.
ஓரளவுக்கு மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்காக இன்னொரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். மட்டன் நல்லா வெந்து வரணும். குக்கரை க்ளோஸ் பண்ணி அஞ்சு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மட்டன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு கை அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி மட்டன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தண்ணி ஓரளவுக்கு கொதி வந்ததும் இது கூட ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கால் கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி. நான் கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிலோ அரிசி கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணியை கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது கடைசியாக அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாதம் உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஃபைனல் டச்சாக இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு சர்வ் பண்ணிடலாம். பிரியாணிக்கு நடுவில் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. சைடில் ஒரு ஓரமாக எடுத்து விடுங்க. அப்போ தான் சாதம் எதுவும் உடையாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதான், நல்லா சூப்பரான டேஸ்டியான பிரியாணி ரெடி. பிரியாணி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, மட்டன் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. தொட்டாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மட்டன் பீஸ் எல்லாமே உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்திருக்கு. மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கு. பர்ஃபெக்டான அளவுகளோட ஒரு சூப்பரான motton biriyani நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் எல்லாமே அவ்வளோ உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.